நாலு வரி லைனை கேட்டவுடன், நாலு வரி பாடலின் வரிகளை கேட்டவுடன் பொங்கி எழுகிறது நம் குட்ஃபிட் அக்களியின் பாடல். நாளைக்கு வெளிவர இருக்கிறது. மக்களின் முன்னால் அந்த பாடல் ஒலிக்கப் போகிறது. கத்திய கத்தல் எங்கள் காதை கிழிக்கிறது என்று சொல்ல காத்திருக்கிறது. ஏ கே என்று கத்துகிறது அந்த குரல். இந்த குரலை பற்றி தான் நாளைக்கு இந்த பாடல் ஒன்று வெளியாக போகிறது. அதை பற்றி நமக்கு இன்னைக்கு கொஞ்சமான சில விஷயங்களை பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். குட்ஃபெட் அக்லி படம் இன்னும் குறைந்த தினங்களில் வெளிவரப்போகிறது. அதுவும் ஏப்ரல் 10ஆம் தேதி. அந்த படத்தில் உள்ள சிங்கிள் பாடல் ஒன்று நாளைக்கு வெளிவர இருக்கிறது. இந்த பாடல் பாடிய நாலு லைன், இந்த பாடலை ஃபர்ஸ்ட் எங்க ஒரு மூலையில கேட்கும் போது வந்து இந்த பாடலை எஸ் ஜே சூர்யா படிச்சிருக்கிறாரு, அல்லாம இந்த பாடலை வந்து அனிருத் படிச்சிருக்கிறாரு இப்படின்னு நம்மளுடைய தப்பு கணக்கெல்லாம் போட்டோம். ஆனா இந்த பாடலை பாடியது GV Prakash, RK Ravichandran. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த அலப்பறையை கிழிச்சிருக்கிறாங்க. கிளி கிளியன்னு கிழிச்சிருக்கிறாங்க இந்த பாடலை. இந்த பாடல் இப்போது பட்டி தொட்டியெல்லாம் நாளைக்கு ஒலிக்கப் போகிறது. குட்ஃபெட் அக்லியின் சில விஷயங்களில் முன்னோட்டமான ஒரு பாடலாக, ஒரு எதிர்நீச்சலாக இந்த பாடல் ஒலிக்கும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை வந்து மக்கள் ரசிகர்கள் நாளைக்கு நிச்சயமாக ஒரு முன்கூட்டி ஒரு தீபாவளியாக இல்லைன்னா தனி தல பொங்கலாக கொண்டாடப் போகிறது என்பது உறுதியான ஒரு கருத்தாக இருக்கிறது. அதற்கான வெளிப்பாடு தான் ஒரு மேக்கிங் வீடியோ தான். 4 லைனை நம்ம கேட்டிருக்கிறோம். பாக்கி உள்ள லைன்கள் எல்லாம் நாளைக்கு மக்கள் வெயிட் பண்ணி இருங்க. நாளைக்கு இந்த பாடல் வெளியாகும். அதுவரை காத்திருங்கள். இது போன்ற தகவல் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம கமெண்ட்ல வந்து நீங்க சொல்லலாம். மீண்டும் இது போன்ற வீடியோவை நீங்கள் சந்திக்கும் வரை சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.